சாதாரணமாக ஒரு படம் ரிலீஸ் ஆகிறத வந்துட்டு ஷோ எடுப்பாங்க. அதில் ஒரு 10 ரூபா 20 ரூபா கமிஷன் வாங்குறவங்க தான் இவங்க சுற்றி இருக்கிறவங்க. யாரும் இதுக்கு தெரியல, அவங்களுக்கு தெரியல. Okay right. 2031 அரியணையிலேயே உட்காரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பண்ணினாருன்னா, இதை எதுவுமே பண்ணாமல் சரி பணம் இருக்குது மற்ற அரசியல்வாதி மாதிரி பண்ணினாரு அப்படின்னா கூவிட்டே இருக்க வேண்டியதான். நான் வந்து அவருடைய ரசிகன் தான். ஆனால் அவர் தப்பு பண்ணாருனாலோ அவர் மிஸ்டேக் பண்ணனாலோ அதை நான் கேட்க மாட்டேன். தலைவர் வாழ்க அப்படின்னு சொல்கிற கும்பலில் நான் கிடையாது. இவர் மேலே எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. இவர் கூட இருக்கிறவங்க மேலே எனக்கு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை இல்லை இல்லை இல்லை. அவங்க அதை விடுவாங்களா? அவங்க விடுவாங்க. சாமியை பார்க்கறது ஈஸி, பூசாரிங்களை தாண்டி வரதான் ரொம்ப கஷ்டம். இந்த பூசாரிங்க அதை பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்துட்டு சந்தேகம் தான். தகுதி தேர்வு வைக்கணும். தகுதி தேர்வு வச்சு ஒவ்வொரு கேண்டிடேட்டையும் செலக்ட் பண்ணாருன்னா மக்கள் 2026 நாம போய் ஓட்டு கேட்டு நிற்க தேவையில்ல. அவங்க பார்வை நம்ம மேலே திரும்பும். எப்படி திரும்பும்? நல்லது பண்ணுங்கிற எண்ணம் தானாகவே இருக்குதுங்கண்ணா. அவர் அப்படி இருக்கிறவன் தான் அரசியலுக்கு வரவே முடியும். அப்படி வந்திருக்காரு. அவரை விட்டுட்டோம், பெரிய அண்ணனை விட்டுட்டோம், சின்ன அண்ணனை வந்து தோக்கடிக்காம பார்த்துக்கணும், அவ்வளோதான். நான் அதுக்கு இவர் எப்படிப்பட்ட அரசியல் பண்ணணும்னா, நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அவருடைய ரசிகன், இனிமேட்டு அவருடைய தொண்டை. ஏன்னா எனக்கு அவரை பிடிக்குங்க. அவர் பிடிக்கும் அப்படின்னாவே அது வந்துட்டு அவரை பிடிச்சாவே போதும். அதான் காரணம். நான் இந்த இடத்துல வந்தேன்னா என் பேர் Sujith Prabhakaran, assistant director Dream Warriors production கம்பெனியில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கேன். நான் எனக்கு எப்படி இந்த கொடியை பற்றி என்ன நான் நினைக்கிறேன் அப்படின்னா, எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்துட்டு எப்படி ஒரு இரட்டை இலை சின்னமோ, கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்துட்டு எப்படி முரசு வந்துட்டு ஒரு வெற்றி சின்னமோ, அது மாதிரி யானை ஒரு பலம் வாய்ந்தது தான். காட்டுக்கு என்னதான் புலி சிங்கம் இருந்தாலுமே வந்துட்டு யானைங்கிறது ஒரு தனி, அது எல்லாத்தையும் விட தனி பலம் வாய்ந்தது தான். அதனால இவர் இப்பவே பலம் வாய்ந்தவர் அப்படிங்கிறத சொல்லாம சொல்றாருன்னு நினைக்கிறேன். அதுல இரட்டை யானை பலத்தோட வராரு. ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு பிரதர். ஆனா அவர் எப்படி அரசியல் பண்ணுங்கிறத நான் சொல்றேன். ஆனா இதை வந்து நீங்க கட் பண்ணாம தயவு செஞ்சு போடுங்க. சர்க்கார் படத்துல ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்துட்டு நல்ல நல்ல அவருடைய ஒரு 10 பேர் நிற்கிறாங்க, ஒரு 20 பேர் இருக்காங்கன்னா அவங்கள பத்தின ஒரு டேட்டா பேஸ் அனலைஸ் பண்ணி அவன் நல்லவனா கெட்டவனா, அவனுக்கு சமூக அக்கறை இருக்கா, அவன் எந்த ஒரு எஃப்ஐஆர்லையும் மாட்டாம இருக்கானா, நல்லா படிச்சவனா, மக்கள் பேச்சை கேட்கறவனா, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா முன்னாடி நிக்கிறவனா அப்படிங்கிற ஒரு முழு டேட்டா அவன் நல்லவனாங்கிறத முதல்ல அனலைஸ் பண்ணி சர்க்கார்ல அவன்ல யாரு சிறந்தவரோ அவனை தேர்ந்தெடுத்து பிடிச்சி போடுங்க அப்படின்னு சொல்லி வெறும் படத்துக்கு மட்டும் சொல்லுவார். அது வெறும் படத்துக்கு மட்டும் இல்லாம இவர் எடுத்து வைக்கிற அரசியல்ல அப்படி இருந்தாருன்னா, ஏன்னா நான் அனுபவிச்சு சொல்றேன்னா, நான் மன்றத்துல தான் இருந்தேன். சாதாரணமாக ஒரு படம் ரிலீஸ் ஆகிறத வந்துட்டு ஷோ எடுப்பாங்க. அதில் ஒரு 10 ரூபா 20 ரூபா கமிஷன் வாங்குறவங்க தான் இவங்க சுற்றி இருக்கிறவங்க. யாரும் இதுக்கு தெரியல, அவங்களுக்கு தெரியல. Okay right. அந்த 10 20 ரூபா கமிஷன் வாங்குறவங்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதில் அந்த ஒரு மாவட்டத்தில் ஒருத்தன் நிற்கிறான், ஒரு தொகுதியில் ஒருத்தன் நிற்கிறான் அப்படின்னா அதை பற்றின டேட்டா பேஸை இவர் இறங்கி அனலைஸ் பண்ணணும்னா, சும்மா ஆல்ரெடி இருந்தவங்க இருந்தவங்கன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இனி வரும் தலைமுறையில் நல்லா உஷாரா இருக்காங்க, அவங்கள நிறுத்த வைக்கணும். அவங்கள நிறுத்த வச்சு அவங்கள யாரு தகுதி, அவன் நல்லா இருக்கானா, அவனுக்கு சமூக அக்கறை இருக்கா, அவனுக்கு சமூக அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா பேஸ் கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு தகுதி தேர்வு வைக்கணும். அதை இவர் வைக்கணும்னா இவர் வச்சு அப்படி ஒரு சர்க்காரில் படத்தில் சர்க்கார் பண்ணதை நிஜத்தில் சர்க்காராக பண்ணணும். அப்படி பண்ணினாருன்னா இப்பவே ஒரு பலமான கட்சி தான். 2026 ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சியா வந்துருவார். இதை பண்ணினாருன்னா 2031 அரியணையிலேயே உட்காரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை பண்ணினாருன்னா, இதை எதுவுமே பண்ணாம சரி பணம் இருக்குது மற்ற அரசியல்வாதி மாதிரி பண்ணினாரு அப்படின்னா கூவிட்டே இருக்க வேண்டியதான். நான் வந்து அவருடைய ரசிகன் தான். ஆனால் அவர் தப்பு பண்ணாருனாலோ அவர் மிஸ்டேக் பண்ணனாலோ அதை நான் கேட்க மாட்டேன். தலைவர் வாழ்க அப்படின்னு சொல்கிற கும்பலில் நான் கிடையாது. அவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல நான் ஒருத்தன். ஆனால் அவர் தப்பு பண்ணா நான் இப்படி பண்ணாதீங்க இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு இதை தயவு செஞ்சு அவர்கிட்ட அனலைஸ் போடுற மாதிரி நீங்கள் காட்டுங்க, மீடியா நீங்கள் காட்டுங்க. ஓகேங்களாண்ணா? தகுதி தேர்வு வைக்கணும். தகுதி தேர்வு வச்சு ஒவ்வொரு கேண்டிடேட்டையும் செலக்ட் பண்ணாருன்னா மக்கள் 2026 நாம போய் ஓட்டு கேட்டு நிற்க தேவையில்ல.
நிச்சயமா
அவங்க பார்வை நம்ம மேலே திரும்பும். எப்படி திரும்பும்? இந்த மனுஷன் ஏதோ புதுசாக பண்ணுறாரியா, நிற்கிற கேண்டிடேட்டில் எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து அவங்களுக்கு ஒரு தகுதி தேர்வு வச்சு செலக்ட் பண்ணுறாரியா அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்களுடைய பார்வை நம்ம மேலே திரும்புறப்ப ஆட்டோமேட்டிக்காக அரசன் அரியணை ஏறுவான். இது அவர் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். இது என்னுடைய எனக்கு அந்த நம்பிக்கை வந்துட்டு எப்படி சொல்கிறதுனாங்கன்னா, இவர் மேலே எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, இவர் கூட இருக்கிறவங்க மேலே எனக்கு நம்பிக்கை அந்த நம்பிக்கை இல்லை இல்லை இல்லை.
நம்பிக்கை இருக்கா? சுத்தமா இல்ல.
அவங்க அதை விடுவாங்களா? அவங்க விடுவாங்க. சாமியை பார்க்குறது ஈஸி, பூசாரிங்களை தாண்டி வரதான் ரொம்ப கஷ்டம். இந்த பூசாரிங்க அதை பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்துட்டு சந்தேகம் தான். அது அப்படி சந்தேகமாக இருக்கக்கூடாது. அப்படி சந்தேகமாக இருக்கிறது ஏன் அப்படி இருக்குதுன்னா, இப்போ நான் உங்ககிட்ட பேசுறதை நீங்கள் அவர்கிட்ட போட்டு காட்ட முடியுமா? ஃபுல்லாக டெலிகாஸ்ட் பண்ண முடியுமா? நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா நான் அந்த சந்தேகத்தை பட தேவையில்ல. ஓகேங்கண்ணா. வேறு ஏதாச்சும் கேள்வி இருக்குங்களாங்கண்ணா?
ஆனா இந்த உறுதிமொழியும் இந்த பாடல் வரிகளுமே அவர் படத்துல இருந்து எல்லாமே எடுக்கப்பட்டது. ஆனா உறுதிமொழிகள் வந்து அவரா உணர்ச்சி பொங்க அது சொன்னதா அப்படின்னு தெரியுது.
ம் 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 ஆனால் ஒருத்தர் வந்துட்டு இன்னும் 10 வருஷத்துக்கு ஃபீல்டில் இருந்தால் இன்றைக்கி இவர் தான் சூப்பர் ஸ்டார்.
உங்களோட பார்வையில எப்படி இருக்கு அந்த உறுதிமொழிகள் பாடல்கள்?
இந்த ஜென்ரேஷனுக்கு விஜய் தான் சூப்பர் ஸ்டார். என்னதான் அஜித், விக்ரம், சூர்யா, தனுஷ், சிம்புன்ட்டு இத்தனை பேர் இருந்தாலுமே இந்த தலைமுறைக்கு சூப்பர் ஸ்டார் இளைய தளபதி விஜய் தான், விஜய் அண்ணன் தான். ஓகேங்களாண்ணா? அது எல்லாத்தையும் மீறி ஒருத்தர் வராரு, ஒருத்தர் அரசியலுக்கு வராருன்னா இன்னும் 10 வருஷத்துக்கு ஃபீல்டில் இருந்தாருன்னா இன்னும் 2000 கோடி சம்பாரிச்சிடுவார். இது எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு வராரு. அப்போ அதுவே அது அப்போ அதுதான் அவருக்கு மேலே நம்பிக்கை வர வைக்கிறது.
அதான் ஆச்சரியம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வரல, இவர் வந்துட்டாரு. அந்த ஒரு விஜயகாந்த் சார் மாதிரி அவரை புரிஞ்சுக்காம நம்ம அவரை தோக்கடிச்சிட்டோம். இவரை தோக்கடிக்காம இவரை ஆதரிச்சோம்னா இவர் ஜெயிப்பார். நல்லது பண்ணுங்கிற எண்ணம் தானாவே இருக்குதுங்கண்ணா. அவர் அப்படி இருக்கிறவன் தான் அரசியலுக்கு வரவே முடியும். அப்படி வந்திருக்காரு. அவரை விட்டுட்டோம், பெரிய அண்ணனை விட்டுட்டோம், சின்ன அண்ணனை வந்து தோக்கடிக்காம பார்த்துக்கணும், அவ்வளோதான். நான் அதுக்கு இவர் எப்படிப்பட்ட அரசியல் பண்ணணும்னா தகுதி வாரியாக ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் எக்ஸாம் வச்சாங்கன்னா இப்போ இருக்கிற ஒரு கேண்டிடேட் கூட இருக்க மாட்டாங்க. எல்லாம் புதுசாக வருவாங்க, அறிவார்ந்த ஒருத்தனா வருவாங்க, சிறந்தவங்களா ஒருத்தவங்க வருவாங்க. அப்படி இவர் பண்ணணுங்கிறத நான் நம்புறேன். இவர் பண்ணணும். இதை நீங்கள் அவர்கிட்ட காட்டினா அவர் பண்ணுவார்னு நான் நம்புறேன்.